ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனுஷரையும் தன்னிடம் வரும்படியான தனிப்பட்ட அழைப்பை கொடுக்கிறார். மேலும் நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றும் கூறுகிறார். இந்த அழைப்பில் கர்த்தர் தம்முடைய மகிமை மற்றும் கடவுள் தன்மையை வெளிப்படுத்துகிறார். தம்முடைய நீதியான நியாயத்தீர்ப்பு மற்றும் சத்தியத்தின் தண்டனையை நம் முன் வைக்கிறார். எது நிமித்தமாக நாம் அவரை உணர்ந்து பாவம் மற்றும் மரணத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலையாகி அவருடைய பரிசுத்தம் மற்றும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க கூடும். நம்முடைய பாவ பாரத்தின் காரணமாக சோர்வடைந்து தோற்று போன ஒவ்வொரு மனுஷனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேரத்தில் வருவதற்கான விருப்பம் மற்றும் உத்தரவாதம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவரிடத்தில் நமக்காக மத்தியஸ்தராய் இருக்கிறார். இது நிமித்தம் பாவத்தின் விளைவினால் எழும்புகிற ஒவ்வொரு விரோதமான எண்ணங்களை விட்டுவிட்டு நம்முடைய ரட்சிப்பின் கர்த்தாவினிடத்தில் வர வேண்டும். காரணம், சிலுவையில் அவர் நம்முடைய ரட்சிப்பின் நிமித்தமாக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, நீங்களும் உங்களுடைய ரட்சிப்பிற்காக ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவரிடம் வர வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.